நேற்று நன்றி சொல்ல உனக்கு வார்த்தையில் எனக்குன்னு ஒரு டாஸ்க்கை எல்லா ஹவுஸ்மேட்ஸும் வச்சுருந்தாங்க. அந்த டாஸ்க் வந்து யார் க்ரியேட் பண்ணது அப்படின்னு பார்த்தீங்கன்னா ரஞ்சித் சார். அவர் தான் அந்த ஐடியா கொடுத்துருப்பாரு. ஸோ அவரோட ஐடியா படி எல்லாரும் அவங்கவுங்களுக்கு யாருக்கு thanks சொல்லணுமோ அவங்களுக்கு சொல்லியிருப்பாங்க. அதில் முத்துக்குமரன் வந்துட்டு ஃபஸ்ட்டு வந்துட்டு அவங்க அம்மா அப்பா நண்பர்கள் அப்புறம் ஒரு வேளை சோறு போட்டவங்க அப்படின்னு சொல்லிட்டு கொஞ்சம் நிறைய நேம்ஸ் சொன்னார். சொல்லிவிட்டு அதுக்கப்புறமா ஒரு பொண்ணு அப்படின்னு சொல்லிட்டு ஒரு பொண்ணை பற்றி பேசினார். அந்த பொண்ணு வந்து முத்துக்குமரன்கிட்ட எதுவுமே இல்லாதப்போ அந்த பொண்ணு அவங்க ரெண்டு பேரும் விரும்பியிருக்காங்க போல இருக்குது. ஸோ அந்த பொண்ணுக்கு வேண்டி தான் நான் மெட்ராஸே வந்தேன். வந்து அவங்க வந்து ஒரு பேராசிரியராக வேலை பார்த்துட்டு இருந்தாங்க. வேலை பார்த்துட்டு இருக்கும்போது ரெண்டு பேரும் ஒரு வருஷத்துக்கு 2 நாள் தான் சந்திச்சிருப்போம். உணவு இடைவேளையில் அவ்வளோதான் சந்திச்சிருப்போம், அவ்வளோதான் எங்களுக்கு நேரம் கிடச்சிது. அப்புறம் கண்டினியூஸாக ஒரு 3-4 நாள் ஃபோன் பண்ணும்போது நம்ம வேலை இருக்குது வேலை இருக்குதுன்னு சொல்லி பொய் சொன்னால் கூட ஒரு வார்த்தை கூட அந்த பொண்ணு கேட்காது. ஏன் பிஸியாக இருக்கேன்னு சொல்கிறேன்னு சொல்லி ஒரு வார்த்தை கூட கேட்காது. அவ்வளோ பொறுமையான ஒரு பொண்ணு. கடைசியில் ஒரு கட்டத்தில் வீட்டில் ரொம்ப ப்ரெஷர் கொடுக்குறாங்க. ஸோ என்னை எங்கேயாவது கூட்டிகிட்டு போய் கல்யாணம் பண்ணுன்னு சொல்லிட்டா. அப்போ என்ன, மாதம் 25,000 ரூபாய் தான் சம்பளம், பாதி வீட்டுக்கு போயிடும், பாதியை வச்சு தான் மேனேஜ் பண்ணணும். வீட்டில் சொன்னால் செருப்பால் அடிப்பாங்க, என்ன பண்ணுறதுன்னு தெரியலை. ஸோ எனக்காக எல்லாத்தையும் விட்டு கொடுத்துட்டு வந்த பொண்ணு ஒரு கட்டத்தில் என்ன விட்டு கொடுக்க வேண்டிய சூழ்நிலைக்கு ஆளானா. ஸோ அதுக்கப்புறம் அந்த பொண்ணுக்கு அந்த என்னை விட்டு கொடுக்கும்போது கூட ஒரு புன் சிரிப்போடு என்னை விட்டு கொடுத்தா, அதுக்கு அவளுக்கு நன்றி சொல்லணும், அவள் எனக்காக விட்டு கொடுத்த எல்லாத்துக்கும் அவளுக்கு நன்றி அப்படின்னு சொல்லி சொன்னார். ரொம்ப எமோஷ்னலாக இருந்துச்சு. ஸோ இப்போ வந்து அவங்க பிக் பாஸ் வீட்டுக்குள்ளே வரும்போது அந்த பொண்ணு கன்சீவாக இருக்காங்க போல இருக்கு, இப்போ குழந்த பிறந்திருக்கும் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. உடனே ரஞ்சித் சாரும் வந்து அந்த குழந்தைக்கு எங்களோட வாழ்த்துக்கள், அந்த பொண்ணுக்கு எங்களோட வாழ்த்துக்கள் அப்படின்னு சொல்லி அவரும் சொல்கிறாரு. ஸோ ரொம்ப இமோஷ்னல் மூமெண்ட்டாக இருந்துச்சு. இதான் அவரோட லவ் ஸ்டோரி போல் இருக்கு. முன்னாடி ஒரு சப்ஸ்கிரைபர் யாரோ கேட்டிருந்தாங்க, முத்துக்குமரனுக்கு ஒரு லவ் இருக்குது தெரிஞ்சால் போடுங்க அப்படின்னு. அது யாருன்னு எனக்கு ஞாபகம் இல்லை, ஆனால் அவர் ஞாபகம் தான் எனக்கு வந்துச்சு நேற்று இதை பார்க்கும்போது. அவங்களுக்காக தான் இந்த வீடியோ. அது நீங்கள் அதை இந்த வீடியோ கேட்டுட்ருக்கீங்கன்னா தயவுசெய்து அதை கமெண்ட்டில் போடுங்க. Thanks for வாட்சிங்.